Kamrudeen என்ன இப்படியெல்லாம் தொட்டது எனக்கு நல்லாவே தெரிஞ்சது, அது அன்வான்ட் டச் தான் அப்படின்னு சொல்லி பார்வதி அவங்க இன்னைக்கு திவாகர் அவர்கிட்ட பேசிட்டு இருக்க ஒரு ப்ரோமோ எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா பார்வதி அவங்க கம்ருதீன் அவர்கிட்ட ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்டா, அதுவும் அவங்க பேசின சில விஷயங்கள்ல ரெண்டு பேரும் இரட்டை அர்த்தத்துல பேசிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது வீடியோக்கள் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அந்த வகையில பார்வதி அவங்க இன்னைக்கு திவாகர் அவர் கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது கம்ருதீன் நேத்து ஒரு வேலையை பார்த்துட்டான். ஒரு நேரத்துல ரெண்டு பெண்களை டேட் பண்ற மாதிரி அவன் நடந்துகிட்டு இருக்கான். அவனோட தொடுதல் எனக்கு தப்பா தெரியுது. நான் டேட்டிங் செஞ்சா அதுக்கான வரைமுறையெல்லாம் வகுத்து தான் நான் வந்து டேட்டிங் பண்ணுவேன். இவனோட விஷயமே சரியா இல்ல. அவன் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும்தான், அவனுக்கு நான் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், நான் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இந்த ப்ரோமோ பரபரப்பா வந்து பேசப்பட்டு வருது. கடந்த வாரமா பார்வதி அவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருந்ததே கம்ருதீன் அவர் தான். எப்படி அவரை பத்தியே இப்ப வந்து தப்பா சொல்றாங்க? ஆனா அவரை இப்படி திடீர்னு பார்வதி குற்றச்சாட்டோட பேசுறது பாக்குறவங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கு, ரொம்பவே அதிர்ச்சியா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா திவாகர் அவர் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்வதியை நீ வந்து என்னை காதலிக்கிறியா, நான் வந்து உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன், இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் பேசினதெல்லாம் கூட பார்வதி அவங்களுக்கு அவ்வளவு பெருசா தெரியல. சொல்ல போனா திவாகர் அவர்கிட்ட கம்ருதீன் அவரை பத்தி நான் வந்து கம்ருதீன் அவர் கூட பேசும்போது கம்ருதீன் என்கிட்ட வந்து தப்பா தொடுறான், அது எனக்கே வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது, டேட்டே பண்ணாலும் இப்படியெல்லாம் வந்து நான் இருப்பாங்கன்னு நினைக்கல அப்படின்னு சொல்ற விஷயங்கள் அதிர்ச்சியா தான் இருக்கு. சொல்ல போனா பார்வதி அவங்க தான் கம்ருதீன் அவர்கிட்ட அவங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது நான் மேல கால் போட்டுக்கவா இப்படியெல்லாம் பேசுறது, இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்கும்போதே எல்லாருக்குமே ரொம்ப கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. சொல்ல போனா கம்ருதீன் அவரு பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லி கால் போட்டு அவங்க உட்காந்துட்டு இருந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து இப்ப எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. பார்வதி அவங்க என்ன ரீசனுக்காக இந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படிங்கிறது ரொம்பவே குழப்பமா தான் இருக்கு. ஆனா திடீர்னு அவங்க வந்து கம்ருதீன் அவரை இப்படி பெரிய பழி போட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த விஷயம் கண்டிப்பா கம்ருதீன் அவர் பார்த்தாருன்னா, அதுவும் வெளியே வந்து பார்த்தாருன்னா பயங்கரமா இருக்கும் அப்படின்னும், இதை உள்ள வர வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் பார்த்து சொன்னா ஆட்டம் இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. வார இறுதியில Vijay Sethupathi அவரு இதை பத்தி கண்டிப்பா கேட்பாரா, ரெட் கார்டு கொடுக்கிற அளவுக்கு கூட இந்த பிரச்சனை போகலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. சொல்ல போனா பார்வதி அவங்க தான் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா கம்ருதீன் அவரை பத்தி வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சண்டை போடுறாரு, அடிக்க வராரு இப்படிதான் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களே தவிர இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை யாருமே இப்ப வரைக்கும் வைக்கல. இவ்வளவு தூரம் க்ளோஸா இருந்த ஃப்ரெண்டா இருந்த பார்வதி அவங்க இப்படி ஒரு விஷயத்த சொன்னதுனால இதுல எது உண்மை, யார் மேல தப்பு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத தீர விசாரிச்சாதான் இதுல நடந்த உண்மை என்னன்னு தெரியும். ஆனா பார்வதி அவங்க எதுக்காக இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க, அப்படி இருக்காருன்னு தெரிஞ்சும் கம்ருதீன் அவர்கிட்ட ஏன் வந்து இவ்வளவு தூரம் பெஸ்ட் ஃப்ரெண்டா நீங்க நடந்துக்கணும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா ஒரு சீசன்ல வந்து இந்த பெண்கள் பிரச்சனை ரெட் கார்டு இஷ்யூ பெருசானதுனால எல்லா சீசன்லயும் அதே டாபிக்கை கொண்டு வந்து டிஆர்பியை வந்து அதிகப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. இது வந்து விளையாட்டு விஷயம் கிடையாது அப்படிங்கிறது மக்களோட கருத்தா இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.